السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூன்று விடயங்களை செய்தால் ஒரு சகோதரனுடைய மற்ற மனிதர்களுடைய தூய்மையான அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். இது ஒரு ஹதீஸாக சொல்லப்பட்டிருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு சொல்லாக, ஒரு அட்வைஸாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சொல்கின்றார்கள், மூன்று விடயங்களை நீங்கள் செய்தால் மற்றவர்களுடைய தூய்மையான அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். இன்று இருக்கக்கூடிய சில அன்புகள், உறவுகள், அவைகளில் தூய்மை கிடையாது, கலப்படம் இருக்கின்றது. தூய்மையான அன்பை எமது மனைவி, எமது பிள்ளைகள், எமது குடும்பத்தார், எமது நண்பர்கள், எமது ஜமாத்தினர், இவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மூன்று விடயங்களை நாம் செய்ய வேண்டும். முதலாவது சொல்கின்றார்கள், துசல்லிம் அலைஹி இதா லகீதா, அவரை சந்திக்கும் பொழுது அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். சலாமை கொண்டு பேச்சை ஆரம்பிக்க வேண்டும், மீட்டிங்கை ஆரம்பிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கம் நுழைய மாட்டீர்கள் ஹத்தா துக்மினு, ஈமான் கொள்ளும் வரைக்கும், வலா துக்மினு ஹத்தா தஹாப்பு, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்துக் கொள்ளும் வரைக்கும் பூர்த்தியான ஈமானை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நான் ஒரு விடயத்தை சொல்லித் தரவா, அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு மத்தியிலே அன்பு ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃப்சு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே சலாமை நீங்கள் பரப்பிக் கொள்ளுங்கள். எவ்வளவு அதிகமாக சலாம் சொல்ல முடியுமோ அவ்வளவு சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக நீங்கள் மற்றவர்களது அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களை மனிதர்கள் நேசிக்கப்படுவதற்கு காரணமாக அது அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சலாம் சொல்வதற்கு மற்றவர்களை எதிர்பார்க்க கூடாது. அவர்தான் சலாம் சொல்ல வேண்டும். அவர் சலாம் சொல்லாத காரணத்தினால் நான் சலாம் சொல்லவில்லை என்று நாம் நினைக்கக்கூடாது. யார் சலாமிலே முந்திக் கொள்வார்களோ பெருமையை விட்டும் நீங்கியவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்பாதி உபிஸ் சலாம் பரீஉம் மினல் கிப்ர், யார் சலாமிலே முந்திக் கொள்வார்களோ, சலாமை ஆரம்பிப்பார்களோ, பெருமையை விட்டும் நீங்கியவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். சொர்க்கத்துக்கு சலாமுடன் நாம் நுழைய வேண்டும் என்றால், ஈடேற்றமாக சந்தோஷமாக சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு உணவளியுங்கள். வஸல்லு பில்லைலி வன்னாசு கியாம், மக்கள் தூங்கும் பொழுது நீங்கள் இரவு வேளையிலே நின்று வணங்குங்கள். இந்த மூன்றையும் செய்தால் நீங்கள் சலாமுடன் ஈடேற்றமாக சந்தோஷமாக பாதுகாப்புடன் சொர்க்கத்துக்கு நுழைய முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் சலாம் விடயத்திலே போட்டி போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒரு சபையில் இருந்துவிட்டு நாம் ஏதோ வெளித்தேவைக்காக வேண்டி ஒரு நிமிடம் வெளிச்சென்று மீண்டும் அந்த சபைக்கு வந்தாலும் அந்த சந்தர்ப்பத்தில் சலாம் என்பது எமது மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. எனவே ஒரு சகோதரனுடைய மற்ற மனிதர்களுடைய தூய்மையான அன்பை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டியது சலாமை அதிகமாக நாம் சொல்ல வேண்டும். இரண்டாவது சொல்கின்றார்கள், வத்துவஸ்ஸிஉ இலைஹி ஃபில் மஜ்லிஸ், சபையிலே அவருக்கு நீங்கள் இடத்தை கொடுக்க வேண்டும். பொதுவாக சபைகளில் மிகச் சிறந்தது விசாலமான சபை. விசாலமான இடம் உள்ளதுதான் சபைகளிலே மிகச் சிறந்தது. எத்தனை பேர் வந்தாலும் அந்த சபையில் உட்கார முடியும். அந்த சபைகள் தான் மிகச்சிறந்த சபைகள். ஒரு சபை இருக்கின்றது, நிறைய பேர் வந்து விட்டார்கள், நெருக்கமாக இருக்கின்றது என்றால் அந்த சபையிலே முடிந்த அளவு வருபவர்களுக்கு இடத்தை கொடுப்பது ஹதீஸில் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிஸி ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும். சபைகளிலே நீங்கள் மற்றவர்களுக்கு இடத்தை கொடுத்து விசாலமாக்கி கொடுங்கள் என்று சொல்லப்பட்டால் நீங்கள் இடத்தை கொடுங்கள், அல்லாஹ் உங்களது வாழ்க்கையிலே வசதியையும் விசாலத்தையும் ஏற்படுத்தி தருவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். இந்த சபைகளில் என்று சொல்லும் பொழுது சபைகளின் வட்டம் மிக பெரிதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம் நல்ல சபை. இதில் இன்னும் ஒரு சகோதரனை இணைத்துக் கொள்வதும் அதுவும் மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கின்றது. நல்ல விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம், அதில் இன்னும் ரெண்டு பேரையும் இணைத்துக் கொள்ள முடியும் என்றால் அதுவும் அந்த அவர் நினைப்பார், என்னையும் இவர் சேர்த்து கொண்டாரே, அந்த அன்பை பெற்றுக் கொள்வதற்கு அது காரணமாக. இன்று சபைகள் என்று வரும் பொழுது சோசியல் மீடியாக்களிலே இருக்கக்கூடிய குரூப்ஸ்களை பார்க்கலாம். கண்டிப்பானவர்களே, அந்த குரூப்ஸ்கள் மூலமாக நன்மைகள் மற்றவர்களுக்கு போய் சேருகின்றது என்றால் அந்த சபையிலே எத்தனை பேரை ஜாயின் பண்ண முடியுமோ, எத்தனை பேரை நாம் எட் பண்ண முடியுமோ, அவைகளை அவர்களை எட் பண்ணும் பொழுது நினைப்பார்கள், அல்ஹம்துலில்லாஹ், இவர் அவரது முக்கியமான நல்ல ஒரு குரூப்பிலே என்னை எட் பண்ணி விட்டாரே என்று நினைத்து அவரது அன்பை அவர்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்வதற்கும் கூட்டிக் கொள்வதற்கும் தூய்மையான அன்பை பெற்றுக் கொள்வதற்கும் அது காரணமாக அமைகின்றது. மூன்றாவது சொல்கின்றார்கள், நீங்கள் அவரை மிக அழகான பெயரை கொண்டு அழைக்க வேண்டும். அவருக்கு என்ன அழகான பேர் இருக்கின்றது? தாய் சூட்டிய பேர் தான், பெற்றோர்கள் பேரண்ட்ஸ் வைத்த பெயர் தான் அவருக்கு அழகாக இருக்கும் என்றால் அந்த பெயரை சொல்லி அழைக்க வேண்டும். அவரது பெயருக்கு முன்னால் ஹாஜி என்று சொல்லி கூப்பிட்டால் தான் அவருக்கு விருப்பம் என்றால் அவரை ஹாஜி என்று நாம் அழைக்க வேண்டும். ஹாஜி என்றால் சகோதரன் என்ற அர்த்தத்துடன் நாம் அழைக்கலாம்.
அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்படி கூப்பிடுவதற்கு விரும்புவாரோ அப்படி நாம் கூப்பிட வேண்டும். சிலர் அவர்கள் அவர்களது பெயரை ஷார்ட் நேமிலே கூப்பிடுவதற்கு விரும்புவார்கள். அப்படி என்றால் அவரை அப்படி கூப்பிட வேண்டும். சிலர் அவர்களது பெயர்களை தனது பிள்ளைகளுடைய பெயருடன் இணைத்து இவருடைய வாப்பா, இவரது வாப்பா, அபு முஹம்மத், முஹம்மதின் வாப்பா என்று கூப்பிடுவதற்கு விரும்புகின்றார்கள் என்றால் அப்படி நாம் கூப்பிட வேண்டும். விசேஷமாக எமது உறவுகள், பிள்ளைகள், பிள்ளைகளை அன்பான வார்த்தைகளை கொண்டு கூப்பிட வேண்டும். கண்ணியமானவர்களே, மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஆயிஷ் என்று கூப்பிடுவார்கள், செல்லமாக கூப்பிடுவார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படி நாம் மிக அழகான பெயர்களை கொண்டு அவர்களை அழைப்பதும் அவர்களை கூப்பிடுவதும் அவர்களை விழிப்பதும் தூய்மையான அன்பை பெற்று சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் சமூகத்திலே வாழ்வதற்கு அது காரணமாக அமைகின்றது. எனவே மிக முக்கியமான மூன்று விடயங்கள் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்ட விடயங்கள். ஒருவருடைய பட்டப்பெயரை கூப்பிட்டு அழைக்காதீர்கள். யாருக்கு பட்டப்பெயர் சொல்லி அழைத்தால் அவருக்கு கோபம் வருமோ அதை நீங்கள் சொல்லி அழைக்காதீர்கள் என்று குர்ஆன் சொல்லித் தருகின்றது. எனவே அதிகமாக நாங்கள் சலாமை மற்றவர்களுக்கு மத்தியிலே பரப்புவோம். சபைகளை ஆரம்பிக்கும் பொழுது சலாம் சொல்லி ஆரம்பிப்போம். கண்ணியமானவர்களே, இதே போன்று மற்றவர்களை நாம் சபைகளிலே இணைத்துக் கொள்வோம், அவர்களுக்கு இடம் கொடுப்போம். இதே போன்று அவர்களை மிக அழகான பெயர்களை கொண்டு நாம் அழைக்கும் பொழுது உண்மையில் சமூகத்துக்கு மத்தியிலே அன்பும் பரஸ்பரமும் ஒற்றுமையும் சந்தோஷமும் உண்டாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்காக வேண்டி நேசித்துக் கொண்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.